வேல்மாறல் மகா மந்திரம் அதிவேகமாக பலன் தரும் முருகர் மந்திரம். முருகர் பெருமாளின் அருளை மிக வேகமாக பெறுவதற்கு உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது வேல்மாறல் மந்திரம் தான். எந்த ஒரு வேண்டுதலை வச்சு இந்த பதிகத்தை வந்து காத்தால சாயங்காலம் ரெண்டு வேளையிலையும் இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தால் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேணும்னாலும் சொல்லலாம். எந்த குறை தீரணும் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தாலும் மனசில் இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக வினைகளை தீர செய்து நன்மைகளை தரக்கூடிய மந்திரம் தான் இந்த வேல்மாறல் மந்திரம். இது வந்து வள்ளிமலை சச்சிதானந்தா சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரம். இதை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். அதாவது ஒரு மண்டலம் அப்படின்னா 48 நாட்கள் வீட்டில் முருகர் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு இதை வந்து டெய்லி படிக்கிறத வந்து ரொம்ப சிறப்பு. இது இந்த வேல்மாறல் படிக்கிறதுனால மனபயம் நீங்கும், மன நிம்மதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும், இது எல்லாமே கிடைக்கும். எதிரிகளோட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்கள்ல இந்த மந்திரத்தை சொல்றது ரொம்ப பல மடங்கு அதிகமான பலனை தரும். இதை வந்து முறையாக சொல்லி வருபவர்களுக்கு வந்து அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நோய் தீர வேண்டும் அப்படின்னாலும் நம்ம வேல்மாறல் மந்திரம் சொல்லலாம். நம்மளோட பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னாலும் வேல்மாறல் சொல்லலாம். ஸோ என்ன மனசுல நினைச்சாலும் இந்த மந்திரத்தை வந்து நம்ம படிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது எல்லாமே நிறைவேறும். ஸோ இதோட ஃபஸ்ட்டு மந்திரம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். என்னோட வீடியோஸில் வந்து லைனாக நான் வந்து இந்த வீடியோஸ் போட்டுருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு மந்திரம் சொல்லிட்டு இந்த மந்திரத்தோட அர்த்தமும் சொல்கிறேன். ஏன்னா வேல்மாறலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மந்திரம் மட்டும் படித்தா போகாது, அதோட அர்த்தமும் நமக்கு தெரியணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மந்திரம். ஸோ இதோட மீனிங் பார்க்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படின்னா திருத்தணியில பிறந்து அருள்பாலிக்கும் ஒப்பற்றவன். அது யாரு? முருகர். ஸோ திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படின்னா திருத்தணியில் பிறந்து அருள்பாலிக்கும் ஒப்பற்றவன் முருகன். விருத்தன் என உளத்தின் உரை அப்படின்னா என்னோட மனசுல என்றும் நினைத்திருப்பவன், நிலைத்திருப்பவன் யாரு? முருகர். ஓகே, ஸோ விருத்தன் என உளத்தில் உரை அப்படின்னா எனது மனதில் என்றும் நிலைத்திருப்பவன் முருகன். கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. அப்போ மயிலை தேரோட்டி குகையின் வசிப்பவன் வேல் வடிவில் அருள்பாலிப்பவன் முருகர். ஸோ கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே அப்படின்னா மயிலை தேரோட்டி குகையில் வசிப்பவன் வேல் வடிவில் அருள்பாலிப்பவன் முருகன். ஸோ இந்த ஸ்லோகம் முருகனோட திருத்தணி அவதாரத்தை நினைவூட்டி அவனோட பெருமையை எடுத்துரைக்குது. மேலும் முருகன் வந்து எனது மனதில் வந்து என்றும் நிலைத்திருப்பதாகவும் அவனது அருள் எப்போதும் என்னுடன் இருப்பதாகவும் இந்த மந்திரம் வந்து சொல்கிறது. ஸோ திருப்பியும் இந்த மந்திரம் நான் சொல்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இதுதான் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு மந்திரம். மந்திரமும் சொல்லியாச்சு, இதோட அர்த்தமும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து நம்ம ஒரு ஒன் டே இல்லை 2 டேஸ் இதை நம்ம ரிப்பீட் பண்ணலாம். அப்போ தான் நம்ம மனசில் நிற்கும். So second day, third day நம்ம ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த பேராகிராஃப் நம்ம படிச்சுட்டே போகலாம். சரியா? Thank you so much. N channel பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த வேல்மாறல் மூலியமாக நம்ம பயனடையலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் படிங்க. Thank you so much. Bye.